என்னோட பொண்ணுங்க லவ் மேரேஜுக்கு சம்மதிக்க மாட்டேன். தேவயானியோட கணவர் ராஜகுமாரன் அதிரடி. நாங்க காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் எங்க குழந்தைங்களோட காதல் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு தேவயானியோட கணவர் ராஜகுமாரன் சொல்லியிருக்காரு. தமிழ் சினிமாவுல காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்ட நட்சத்திர தம்பதியா வலம் வரக்கூடிய நடிகை தேவயானி, இயக்குனர் ராஜகுமாரன் தம்பதிக்கு 2 பெண் பிள்ளைகள் இருக்கக்கூடிய நிலையில அவங்களோட கல்யாணம் பத்தி இயக்குனர் ராஜகுமாரன் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் இணையத்துல வைரல் ஆயிட்டு வருது. தமிழ் சினிமாவுல அஜித், விஜய் இந்த மாதிரியான முன்னணி நடிகர்கள் கூட இணைஞ்சு பல வெற்றி படங்கள்ல நடிச்சவங்க நடிகை தேவயானி. மும்பையில பிறந்த இவங்க பெங்காலி படத்துல அறிமுகமாகி மலையாளம் அப்புறம் ஹிந்தி படங்கள்ல நடிச்சிருந்தாங்க. 1995வது வருஷம் வெளியான தொட்டாச்சினிங்கி அப்படிங்கிற படத்தின் மூலமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானாங்க. அதுக்கப்புறமா பிரசாந்த், அஜித் இணைஞ்சு நடிச்ச கல்லூரி வாசல் படத்துல முக்கிய கேரக்டர்ல நடிச்சிருந்த தேவயானி அகத்தியன் இயக்கத்துல வெளியான காதல் கோட்டை படத்துல அஜித் கூட இணைஞ்சு நடிச்சாங்க. இந்த படம் தமிழக அரசோட சிறந்த படத்துக்கான விருதை வென்றுச்சு. அடுத்து முரளி கூட பூமணி, ராமராஜன் கூட விவசாயி மகன், சரத்குமார் கூட சூரியவம்சம், மம்முட்டி கூட மறுமலர்ச்சி மாதிரியான பல வெற்றி படங்கள்ல நடிச்சிருந்தாங்க. குறிப்பா விஜய் கூட நினைத்தேன் வந்தாய், ஃப்ரெண்ட்ஸ், அஜித் கூட நீ வருவாயென, விஜயகாந்த் கூட வல்லரசு மாதிரியான வெற்றி படங்கள்ல நடிச்சிருந்தாங்க. கடைசியா 2003வது வருஷம் வெளியான காதலுடன் அப்படிங்கிற படத்துல நாயகியா நடிச்ச தேவயானி அதுக்கப்புறமா படங்கள்ல முக்கிய கேரக்டர்ல நடிக்க ஆரம்பிச்சாங்க. 1999வது வருஷம் தான் இயக்குன நீ வருவாயென அப்படிங்கிற படத்துல தேவயானிய நாயகியா நடிக்க வச்சாரு இயக்குனர் ராஜகுமாரன். தான் இயக்குன 4 படத்துலயும் தேவயானிய நாயகியா நடிக்க வச்ச இயக்குனர் ராஜகுமாரன் அவரை காதலிச்சு போன 2001வது வருஷம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுக்கு இப்போ 2 பெண் பிள்ளைகள் இருக்கக்கூடிய நிலையில தேவயானி இப்போ சின்னத்திரை சீரியல்ல முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிட்டு வராங்க. இதுக்கிடையில சமீபத்திய பேட்டியில பேசின இயக்குனர் ராஜகுமாரன் தன்னோட பிள்ளைகள் கல்யாணம் பத்தின கேள்விக்கு பதில் கொடுத்தாரு. நீங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, உங்க மகள்கள் காதலிச்சா அந்த கல்யாணத்தை நீங்க ஏத்துக்குவீங்களா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் கொடுத்த ராஜகுமாரன், கல்யாணம் பண்ணா ஓகே தான், காதல் கல்யாணம் செஞ்சாதான் அதுல நிறைய பிரச்சனை இருக்கு, இதுக்கு நான் அவ்வளவு சாதாரணமா ஒத்துக்க மாட்டேன், பெண் பிள்ளைகளா இருக்காங்க, அவங்களுக்கு கல்யாணம் செஞ்சு வச்சுதான் ஆகணும், ஆண் பிள்ளைகளா இருந்தா கூட நோ மேரேஜ் அப்படின்னு கூட சொல்லியிருப்பேன் அப்படின்னு ராஜகுமாரன் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தேவயானி சினிமாவுல ரொம்ப பெரிய அளவுல பிரபலமா இருக்கும்போது இயக்குனர் ராஜகுமாரன் புகழோட உச்சத்துல இருக்கும்போதே தேவயானி பெற்றோரோட எதிர்ப்பையும் மீறி ராஜகுமாரனை 2001வது வருஷம் திருத்தணியில கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இதனால கோபம் அடைஞ்ச தேவயானியோட பெற்றோர் அந்த நேரத்துல ராஜகுமாரன் மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாங்க. இது அந்த நேரத்துல பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. இந்த நிலையில தேவயானியோட தம்பி நகுல் இன்னைக்கு வரைக்கும் இயக்குனர் ராஜகுமாரன் கூட பேசுறது கிடையாதாம். தேவயானிக்கு நகுல், மயூர் அப்படிங்கிற 2 சகோதரர்கள் இருக்காங்க.
தமிழ் சினிமாவுல பாய்ஸ் படத்தின் மூலமா சினிமாவுல அறிமுகமாகி காதலில் விழுந்தேன் அப்படிங்கிற படத்துல கதாநாயகனா நடிச்சு நகுல் பெரிய அளவுல பிரபலமானாரு. ஆனா சமீபத்துல இவர் நடிக்கக்கூடிய திரைப்படங்கள் பெரிய அளவு வெற்றி பெறது கிடையாது. ஆனாலும் தன்னோட வெற்றியை கொடுக்க போராடிக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி தேவயானியோட இன்னொரு சகோதரர் மயூர் வெளிநாட்டுல வேலை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த நிலையில இயக்குனர் ராஜகுமாரன் தேவயானியோட குடும்பத்தை பத்தி பேசும்போது, என்னோட மைத்துனர் நகுல் என்கிட்ட இன்னுமே பேசுறது கிடையாது. நான் செஞ்சது துரோகமா அவர் இன்னமும் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. என்ன தேச துரோக குற்றத்துல சம்பந்தப்பட்டவனாவே பாக்குறாரு. மாமியார் மத்த எல்லாருமே ஏத்துக்கிட்டாலும் நகுல் மட்டும் இன்னும் என்ன ஏத்துக்கல. அது மட்டும் இல்லாம தேவயானியோட குடும்பத்துல எல்லாருமே அவங்கவங்க வாழ்க்கையில தனியா போயிட்டாங்க. தேவயானியோட இன்னொரு தம்பி பூனேவில வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் மட்டும் போன்ல எப்பவாவது பேசுவாரு. எங்களுக்கு தமிழ்நாட்டு மக்களும் கலை உலகமும் தான் உறவுகள் அப்படின்னு அந்த பேட்டியில ராஜகுமாரன் சொல்லியிருக்காரு.